அன்பான உறவுகளே, நான் உங்களுக்கு ஒரு நற்செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். இயேசு மதம் மாற்றுறவர் அல்ல, மதத்தை ஸ்தாபிக்கிறவர் அல்ல, மனுஷனை மாற்றுகிறவர். அது மாத்திரமல்ல, இயேசு ஒருவருடைய வாழ்க்கையிலே வந்தால் அவருடைய வாழ்க்கை மாறும். இந்த உலகத்தை எடுத்துக்கொண்டு பாருங்கள், எத்தனையோ சஞ்சலங்கள், எத்தனையோ காரியங்கள் இந்த தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இயேசுவை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். அவர்தான் விடுதலையை கொடுக்கிற தெய்வமாய் இருக்கிறார். பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் இயேசு விடுதலையை கொடுக்கிறவர். அந்த தெய்வத்தை அறிந்து கொள்ளுங்கள். அருமையான அன்பு மக்களே, என் தமிழ் உறவுகளே, இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். இயேசு உங்களை நேசிக்கிறார். அவர் நல்லவராய் இருக்கிறார். இயேசு எப்பொழுதும் மாறாதவராய் இருக்கிறார். மனுஷர்கள் எங்களை கைவிட்டு விடலாம், எங்களை நேசித்த உறவுகள் எங்களை கைவிட்டு விடலாம். இயேசு ஒருபோதும் கைவிடாதவர். நம்மை படைத்தவர் ஒருபோதும் எங்களை கைவிடாத தெய்வமாய் இருக்கிறார். அவர் எப்பொழுதும் எங்களை நேசிக்கிறவர். அந்த தெய்வத்தை நேசித்து பாருங்கள். இயேசு உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறவர். தேவன் மரித்தேன் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் சொன்ன தெய்வம் எங்கள் மத்தியில் இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். இயேசு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அருமையான தேவனுடைய மக்களே, பெற்றோர்கள் எங்களை மறந்து விடலாம், நேசித்த நண்பர்கள் மறந்து விடலாம், சகோதரர்கள் சொந்த பந்தங்கள் எங்களை மறந்து விடலாம். இயேசு ஒருபோதும் மறக்காதவர். அவர் எங்களை நேசிக்கிறவர். அந்த இயேசுவை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள். நான் வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல முடியும். 38 வருடமாய் வியாதி படுக்கிற மனுஷனுடைய வாழ்க்கையிலே இயேசு குறுக்கிட்டார். இயேசு அவனை பார்த்து, நீ சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாய் என்று இயேசு கேட்டார். அப்பொழுது அவனுடைய ஏக்கமெல்லாம், அவனுடைய தவிப்பெல்லாம், நான் இந்த குளத்திலே போய் நான் முந்திக் கொண்டால் சுகமடைவேன் என்று அவன் நம்பிக்கொண்டிருந்தான். ஆனால் இயேசுவால் தான் இந்த வியாதி இந்த சுகத்தை கொடுக்க முடியும். 38 வருஷமாய் வியாதிப்படுகின்ற மனுஷனை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், நீ எழுப்பி நடவென்று சொன்னபோது அவன் சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு அவன் கடந்து சென்றான். அப்படிப்பட்ட இந்த பொல்லாத உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வியாதிகள் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, பாவங்கள் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, சாபங்கள் எங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நீங்கள் விடுதலையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றால் இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். இயேசுதான் மெய்யான விடுதலையை கொடுக்கிறவர். அருமையான அன்பு தமிழ் மக்களே, சகோதரர்களே, நான் ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். எனது சாட்சியை நான் சொல்ல முடியும். என் வாலிப வயதிலே ஒரு காலத்திலே இப்படிப்பட்ட பகுதியிலே போன வஸ்துக்கும் அது மாத்திரமல்ல, மதுபானத்துக்கும் நான் அடிமைப்பட்டு கர்த்தர் எனக்கு
Moi, là-bas,
Non, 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 non.
விடுதலையை கொடுத்தார்.
non, regardez dans ma
இயேசு விடுதலையை கொடுத்தார்.
Ah bon?
அந்த தெய்வத்தினால் தான் அந்த விடுதலையை கொடுக்க முடியும்.
Il y en a regarde.
அந்த இயேசு என்
Attends, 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 fini ça après.
Non, ça y est, déjà, tu m'as fait la photo.
வாழ்க்கையிலே வந்தபோது என் வாழ்க்கை மாறிவிட்டது.
Qui?
இந்த இடத்திலிருந்து நான் இயேசுவை
La vidéo.
Non, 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 déjà, une monsieur, deuxième monsieur.
பிடித்துக் கொள்ளுகிறேன். அருமையான தேவனுடைய ஜனங்களே, சமாதானம் இல்லாமல் வாழுகிறீங்களா?
Mais expliquez le monsieur qu'on m'a fait la vidéo, je l'avais là-bas, lui.
சமாதானமற்ற நிலைமையில வாழுகிறீங்களா? இயேசுவால் தான் சமாதானத்தை கொடுக்க முடியும்.
Ben non, il en avait la vidéo.
இயேசுவால் தான் சமாதானத்தை கொடுக்க முடியும்.
Non, déjà, moi,
இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, இயேசுவுடைய சமாதானம் தான் மெய்ய சமாதானம்.
non, il m'a enregistré déjà. Tu regardes, la
பாருங்கள், வேதத்திலே தேவன் இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, இயேசுடைய மெய்யான சமாதானம் எங்களோடு இருக்கிறது.
C'est pas personnel, hein.
அந்த இயேசுவை பிடித்துக்
சொல்லுங்க.
les paroles de Dieu.
கொள்ளுங்கள். அவரால் தான் சமாதானம் உண்டு, அவரால் தான் வியாதிக்கு விடுதலை உண்டு.
Ça, déjà ma vidéo là.
அந்த இயேசுவை இறுக பிடியுங்கள்.
Peut-être oui, reste à côté moi déjà.
அருமையான மக்களே, அருமையான உறவுகளே, நீங்கள் அவரை கிட்டிச் சேருங்கள், அவரை அண்டிச் சேருங்கள்.
Regardez directement vers moi.
அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை
Il y a des personnes là-bas.
வெளியில எங்கேயும் போகாது மீடியா சும்மா.
செய்கிறவர். அவருடைய அற்புதம் என்றும் குறைந்து போகவில்லை. அவருடைய வல்லமை என்றும் குறைந்து போகவில்லை.
Il y a de l'espace, c'est pas pour voir.
அவர் மரித்தவர்களை எழுப்பின தெய்வம், நடக்க முடியாதவர்களை எழுப்பின தெய்வம் இயேசு.
Il y en a vu, moi, la photo
அந்த இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்கள். பாவ கட்டுகளிலே வாழுகிறீர்களா? சாப கட்டுகளிலே வாழுகிறீர்களா? அந்த இயேசு உங்களுக்கு விடுதலையை கொடுக்க விரும்புகிறார். அந்த மெய்யான தெய்வம் உங்களுக்கு விடுதலையை கொடுக்க விரும்புகிறார். அந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அன்பு உறவுகளே, அன்பு உறவுகளே, பொல்லாத காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். அவரை இறுக பிடியுங்கள். அவரிடத்தில் தான் ரட்சிப்பு உண்டு. இயேசுவிடத்தில் தான் ரட்சிப்பு உண்டு. அவர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு, எங்களுக்காக ரத்தம் சிந்தி, எங்கள் பாவங்களை ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த தெய்வம். அந்த தெய்வத்தை இறுதி பிடித்துக் கொள்ளுங்கள். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த பொல்லாத காலத்திலே, இந்த பொல்லாத தேசத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேசத்துக்கு தேசம் சமாதானத்தை தேடுகிறது. குடும்பத்துக்கு குடும்பங்கள், ஊருக்கு ஊர் மக்கள் சமாதானத்தை தேடுகிறார்கள். இயேசுவிடத்தில் தான் சமாதானம் உண்டு. இயேசுவிடத்தில் தான் மெய்யான சமாதானம் உண்டு. அந்த இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்கள். அவர்தான் மெய்யான தெய்வம். இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது அவர் உங்களுக்கு நிச்சயமாய் விடுதலையை கொடுப்பார். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். நமக்கு பரலோகம் என்று ஒரு சொத்தம் என்று இருக்கிறது. நாம் அதிலே போக வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை நாம் ரட்சி, இயேசுவிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்று நாம் நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் பரலோகத்துக்கு செல்ல முடியும். அப்பொழுது நித்திய ஜீவன் எங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ளது.